அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் துர்காதேவி உபாசகர் g krishnarao. இப்பொழுது ஒரு பதிவு சொல்லப் போகிறேன். என்ன பதிவு என்றால், சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மேஷத்தில் இருக்கிறார்கள். சாதாரணமாக சூரியன் சுக்கிரன் இந்த மேஷத்திலே சூரியன் உச்சம், ஆம், அதோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறான். சொல்லவே வேணாம். என்னன்னா, சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தா சிலரை பெரிய ஆளாக்கிது. ஆம், சின்ன வியாபாரத்துக்கு போகிறவன் பெரிய அளவில் சம்பாதிச்சிட்டு வந்துடுறான். அந்த சுக்கிரனும் சூரியனும் வாரி கொடுத்துருவாங்க, அது கேரண்டி. நான் பார்த்துருக்கிறேன். காரணம், செவ்வாய் சுக்கிரன் சாதாரணமானவன் அல்ல. பொதுவாக மேஷத்தில் சுக்கிரன் இருந்தால் பெண்களால் ஆதாயம், வியாபாரம் செய்பவர்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கார்மெண்ட்ஸ், அதே நேரத்திலே புடவை, நகைகள், அழகு சாதனங்கள், இப்படி பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் அமோகமாக விற்கும் செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருப்பதால். அது மட்டுமல்ல, சூரியனும் இணைந்திருக்கிறான். சரி, இந்த சூரியன் அரசியல் இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இது. ஆம், மேஷ சூரியன் அப்படி செய்து விடுவான். சரி, இப்பொழுது நான் முக்கியமாக சொல்லப்போவது என்னவென்றால், இந்த சுக்கிரனும் சூரியனும் மேஷத்தில் இருக்கிறதால் என்ன ஆகும் பார்த்தால், சுக்கிரன் அதாவது மேஷ சுக்கிரன், அந்த மேஷத்துக்கு அதிபதி யார்? அமெரிக்கா. மேஷத்திற்கு அதிபதி இந்தியா. மீன ராசிக்கு அதிபதி சீனா. விருச்சிகத்திற்கு அதிபதி துபாய். இந்த 4 நாடுகளுக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். முக்கியமாக இப்பொழுது சில நாட்களாக துபாயில் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நான் பதிவு போட்டேன், துபாயில் பிரச்சனை தீரவில்லை, மறுபடியும் பெருத்த கனமழை உண்டு, சூறாவளி காற்று உண்டு, சேதாரங்கள் ஏற்படும், அது சொல்லி இருக்கிறேன். அப்படி பார்க்கும் பொழுது 24 என்று முதல் சுக்கிரன் மேஷத்திற்கு வந்துவிட்டான். 24/4/24 இன்று முதல் 19/5/24 வரை சுக்கிரன் மேஷத்தில். அதோடு சூரியன் எதுவரை? 14/5 வரை சூரியன் மேஷத்தில். அதற்கு பிறகுதான் சூரியன் ரிஷபத்திற்கு போகிறான். போவதற்குள் ஒரு வழி பண்ணிவிட்டு போய்விடுவான்.
யாரை? சில நாடுகளை. ஆம், பெருத்த வெள்ள சேதாரம், அதே நேரத்திலே பலமான காற்று, கனமழை, புயல் காற்று, நிலநடுக்கம், இப்படி எது எது வரக்கூடாதோ எல்லாம் வந்துவிடும். காரணம் ஏன் இவையெல்லாம் ஏற்படுகிறது என்று பார்த்தால் விஞ்ஞானம் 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 என்று மெய்ஞானத்தை மறந்து விடுகிறார்கள். ஆம், கடவுள் சும்மா இருப்பானா? நிச்சயமாக சொல்லுகிறேன். அகங்காரம், ஆணவம், திமிர் பிடித்து நான் தான் உயர்ந்தவன், என்னை வீழ்த்த யாரும் இல்லை என்று கூறிக்கொண்டிருந்த சீனா இன்று தலைகையாக இருக்கிறது. மெய்ஞானத்தை விஞ்ஞானம் ஒன்றும் செய்ய முடியாது. அது காரணம் மெய்ஞானம் ஆண்டவன் கொடுத்த உடல் வைத்துக் கொள்ளுங்கள். விஞ்ஞானத்தால் உன்னால் நரம்பு செய்ய முடியுமா? உன்னால் ரத்தம் செய்ய முடியுமா? உன்னால் இந்த நகத்தை தான் செய்ய முடியுமா? ஒன்றும் முடியாது. மெய்ஞானம் ஆண்டவன் கொடுப்பது அதுதான். அதே போல ஆண்டவன் உலகத்தை படைத்து விட்டான். இங்குதான் இருக்கிறது உனக்கு நிம்மதி. இவன் என்ன செய்கிறான்? தலைகையாக செய்கிறான். அதை நோண்டுவது, இதை நோண்டுவது, சந்திர மண்டலம் போகிறேன், சூரிய மண்டலம் போகிறேன். இப்பொழுது இருக்கும் உன்னுடைய இடத்திலே உன்னால் சேஃபாக இருக்க முடியவில்லை. ஆம், இது எல்லாம் ஆண்டவனுடைய சித்தம். ஆகவே நான் யாரையும் குறை கூறவில்லை. ஆண்டவன் இன்றி அணுவும் அசையாது. ஆம், இப்பொழுது பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இந்த 24/4 இன்று முதல் 14/5 வரை பெருத்த பிரச்சனை உலக நாடுகளுக்கு, சில நாடுகளுக்கு உண்டு. அதாவது அமெரிக்காவில் எடுக்கலாம், சீனாவில் எடுக்கலாம், துபாயில் எடுக்கலாம். இங்கு எல்லாம் பெருத்த சேதாரம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்ல, நம்முடைய இந்தியாவிலும் சில பிரச்சனைகள் கொடுக்கும். ஆனால் இங்கு தெய்வீக வழிபாடு அதிகம். ஆகவே தெய்வீக வழிபாடு இருப்பதால் வரும் பிரச்சனை தலைக்கு வருவது தலப்பாகையோடு போகிறது. ஆம், இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது நாளை எப்படி நாம் பார்த்து சிந்தித்து செயல்பட வேண்டும். இருக்கிறது செலவழி, நாளை பார்த்து விடுவோம், ஒன்றும் நடக்காது. இப்பொழுது பாருங்கள், எனக்கு எல்லாம் தெரியும் என்று பேசிய விஞ்ஞானிகள் தலையை பீர்த்து கொள்கிறார்கள். காரணம், எப்படி இப்படி ஒரு மழை வருகிறது, எப்படி இப்படி ஒரு பூகம்பம் வருகிறது, எப்படி நிலநடுக்கம் வருகிறது என்று தெரிந்து கொள்ளலாம். தடுக்க முடியுமா? ஒன்றும் முடியாது. அதை தடுப்பது யார்? ஆண்டவன். அவனிடத்தில் இருக்கிறது. ஆகவே விஞ்ஞானமும் இருக்கட்டும், அதை விட மெய்ஞானம் அதிகமாக பார்க்க வேண்டும். சரி, நான் இதை கூறிக்கொண்டிருந்தால் சிலர் தவறாக நினைப்பார்கள். ஏனென்றால் இப்படி போகும் நாடை பார்க்கும் பொழுது நமக்கு ஏன் இப்படி இருக்கிறது என்று சிந்திக்க தோன்றுகிறது. ஆகவே அன்பர்களே, வரும் நாட்கள் முக்கியமாக 24/4/24 வருடம் முதல் 14/5/24 வரை மிகுந்த எச்சரிக்கை தேவை. எந்த நேரத்தில் எங்கு என்ன நடக்குமோ, எப்படி இருக்குமோ கண்டிப்பாக சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும். சில பதிவுகளை நான் நாளை போடப் போகிறேன். வெகு விரிவாக இருக்கும் அந்த பதிவு. இன்று இந்த சுக்கிரன் மாறியதால் இன்று முதல் கனமழை எங்கும் உலகத்தில் பல நாடுகளில் அடித்து பிச்சு அடிக்கப் போகிறது. ஆம், ஆகவே மெய்ஞானத்தை நாடப்போகும் விஞ்ஞானம், அதைத்தான் என்னுடைய தலைப்பு. நன்றி, வணக்கம்.